ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவின் ஸ்லோகம் அறுநூற்று எழுபத்து ஒன்பது. ஓம் பஸ்மசாத்கிருத பக்தாராய நமக. பக்தர்களின் எதிரிகளை அழித்து விடுபவருக்கு நமஸ்காரம். பக்தர்கள் மட்டுமல்லாது மனிதர்களாக பிறவி எடுத்த எல்லோருக்குமே எதிரிகள் ஆசைகளில் தொடங்கிய ஆறு வித உணர்ச்சிகள் தான். நமது கர்மாக்களின் பலனாக, அதாவது வினை பயனாக கிடைத்ததை கொண்டு திருப்தி அடைந்து உள்ளத்தில் மகிழ்வோடு இரு என ஆதிசங்கரர் கூறியுள்ளார். இதையே சமர்த்த சத்குரு ஸ்ரீ சாய் பாபா சிலருக்கு நேரிடையாகவும், சிலருக்கு உபமானங்கள் மூலமாகவும், சிலருக்கு மறைமுகமாகவும் போதித்து வந்துள்ளார். அகில இந்திய சாயி சமாஜத்தால் பிரசுரிக்கப்பட்டுள்ள ஸ்ரீ சாய் பாபாவின் சாச்சனாமிரத திருமொழிகள் என்ற நூலில் மொழிகள் இருநூற்று மூன்று முதல் இருநூற்று முப்பத்தி இரண்டு வரை பாபா பல பக்தர்களுக்கு அளித்த போத்தனைகள் அடங்கியுள்ளன. சரியான தருணத்தில் பக்தர்களுக்கு நல்ல நெறியை போதித்து அவர்களை தர்மத்திற்கு உட்பட்ட வழிகளில் நடக்க வைத்து அவர்களை தாக்கக்கூடிய மறைமுகமான எதிரிகளை அழித்து விடுகிறார் பாபா. ஸ்லோகம் அறுநூற்று எண்பது. ஓம் பஸ்மசாத்கிருத மன்மதாய நமக. காமனை எரித்தவருக்கு நமஸ்காரம். மன்மதனை காதலுக்குரிய தேவனாக கூறலாம். ஒரு அழகிய பெண்ணை கண்டவுடன் ஒரு வாலிபன் நிலை தடுமாறி அவன் மனதில் காம இச்சை தோன்றச் செய்பவர் காமன் எனவும் அழைக்கப்படும் மன்மதன். ஒரு அழகிய யுவதியை ஒரு வாலிபன் சந்திக்கும் போது அவன் மீது மலர்களால் ஆன ஒரு பானத்தை கொடுத்து அவன் உள்ளத்தில் காமம் தோன்றச் செய்வது இந்த தேவனின் வேலை. மன்மத பானம் என சொல்லப்படுகிறது அதுக்கு பெயர். ஆழ்ந்த தவத்தில் இருந்த சிவபெருமான் மீது அவர் பார்வதி தேவி மீது ஆசைப்பட வேண்டும் என்ற நோக்கத்துடன் மன்மதன் அவர் மீது தன் பானத்தை ஏவியதாகவும், தவம் கலைந்த பெருமானின் நெற்றிக்கண் தீயினால் அவன் சாம்பலாகிவிட்டான் எனவும் புராணம் கூறுகிறது. எல்லா புலன்களையும் வென்று தேகாபிமானம் அறவே ஒழிக்கப்பட்டு எப்போதும் சச்சிதானந்த நிலையில் இருந்து கொண்டே இயங்கி வந்த ஸ்ரீ சாய் பாபா இந்த காமனை நெருங்க விடாது செய்துவிட்டார். சிவபெருமானை போலவே காமனை வென்று விட்டதால் காமனை எரித்தவர் என போற்றப்படுகிறார். ஸ்லோகம் அறுநூற்று எண்பத்து ஒன்று. ஓம் பஸ்மபூத மசூதிஸ்தாய நமக.
துணி என்ற அக்னி வளர்த்ததன் மூலம் பரிசுத்தமாக்கப்பட்ட மசூதியில் வசிப்பவருக்கு நமஸ்காரம். அக்னிக்கு கண்களால் காணப்படும் ஸ்தூலமான பொருள்களை மட்டுமல்லாது கண்களுக்கு தெரியாத பல பாவங்களையும் தகாத செயல்களையும் எரித்துவிடக்கூடிய தன்மை உண்டு. காமத்தை தூண்டி தன் தவத்தை சிதைக்க வந்த மன்மதனை சிவபெருமானிடமிருந்து கிளம்பிய அக்னி சாம்பலாக்கி விட்டது. ஒரு கற்புக்கரசியின் கற்புக்கு பங்கம் விளைவிக்க முயலும் காமுகனை கற்பு என்னும் தீ பொசுக்கி விடுகிறது. அதாவது தீய எண்ணங்கள், தீய சக்திகள் ஆகியவற்றையும் அக்னி பொசுக்கி விடுகிறது. யாருமே வசிக்காது பாழடைந்த மசூதியில் ஸ்தூலமாகவும் சூட்சமமாகவும் இருந்திருக்கக்கூடிய தூசுகளை துணி எனும் அக்னியை வளர்த்து அவற்றை பொசுக்கி மசூதியை பரிசுத்தமாக்கி தமது வாசஸ்தலமாக ஆக்கிக் கொண்டார் பாபா. அவரை எந்தவித அசுத்தமும் பாதிக்காது. ஆனால் அவரை தரிசிக்க வரும் பக்தர்களை அது பாதிக்காமல் இருக்கவே பாபாவின் இந்த லீலை. ஸ்லோகம் அறுநூற்று எண்பத்தி இரண்டு. ஓம் பஸ்மதக்தாகிலாமாயாய நமக. உதியின் மூலம் எல்லாவித வியாதிகளை போக்கியவருக்கு நமஸ்காரம். பாபாவின் பக்தர்களால் பாபாவின் உதி சர்வரோக நிவாரணியாக கருதப்பட்டது, இன்றும் கருதப்படுகிறது. பாபாவிடமிருந்து பெறப்பட்ட துணியில் இருந்து எடுக்கப்பட்ட உதி பெரிதும் மதிக்கப்பட்டு பக்தர்கள் தங்கள் கைவசமோ அல்லது வீடுகளிலோ எப்போதும் வைத்திருப்பார்கள். பாபாவின் ஜீவித காலத்தில் எத்தனை பக்தர்கள் உதியினால் நிவாரணம் பெற்றார்கள், உதியின் மகத்துவம் ஆகியவை பற்றி சாயி சத்சரிதம் என்று உணர்ச்சியூட்டும் அற்புத நூலில் இரண்டு அத்தியாயங்களில் அண்ணா சாஹிப் அவர்கள் விரிவாக எழுதியுள்ளார்கள். பாபாவின் உதி கைவசம் இல்லாத போது வேறு ஏதாவது பொருளை உதியாக மதித்து கொடுத்தால் கூட நிவாரணம் கிடைத்துள்ளது. நானா சந்தோர்கர் தன் மனைவியுடன் சாலையில் நடந்து கொண்டிருந்த போது ஒருவர் அவரிடம் தமது மனைவி ஏதோ தீய சக்தியின் பீடிப்பினால் அவஸ்தைப்படுவதாகவும் பாபாவின் உதி வேண்டும் என்றும் கேட்டார். கைவசம் இல்லாததால் நானா சாலையிலிருந்து ஓரளவு மண்ணை கையில் எடுத்து பாபாவை நினைத்துக் கொண்டே அதை அருகில் இருந்த தமது மனைவியின் நெற்றியில் இட்டுவிட்டு வந்தவரிடம் நிவாரணம் அளிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். சித்தி வேலைகள் செய்து வந்த குசபாவ் என்ற பக்தருக்கு அந்த வேலைகளை நிறுத்தச் சொல்லிவிட்டு அவர் எங்கிருந்தாலும் எந்த நேரத்திலும் நினைத்த மாத்திரத்தில் அவர் கையில் பாபாவின் உதி வரும் என பாபா வரமளித்தார். ஒரு பக்தர் ஊதுபத்தி எரித்து அதிலிருந்து விழும் சாம்பலை உதியாக கருதி உபயோகித்து நிவாரணம் பெற்றதாக கூறுகிறார். எல்லாவற்றையும் விட அதிசயம், பிரசவிக்க முடியாமல் வேதனைப்பட்டுக் கொண்டிருந்த தனது எருமை மாட்டின் தலை மீது உதியை வைத்து பாபாவின் உதவியை நாடியதாகவும் பத்தே நிமிடங்களில் எருமை கன்றை ஈன்றதாகவும் ராஜா பள்ளி முகமது கோஜா என்ற பக்தர் கூறுகிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.